Welcome to our channel. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது ரசப்பொடி, Instant ரசப்பொடி. இதுக்கு வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, அது மூணு போட்டுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பூண்டு ஆறு ஏழு பல், ஒரு மூணு காஞ்ச மிளகா, மிளகு ரெண்டு டேபிள் ஸ்பூனு, சீரகம் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூனு, அப்புறம் கருவேப்பிலை எவ்வளோ ஒரு கைப்பிடி இருந்தால் கூட போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து இந்த காஞ்ச மிளகா மூணு போட்டிருக்கேன். புளி புளி வந்து அவங்கவுங்க எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இது வந்து நான் வந்து ஒரு சின்ன எலுமிச்சை அளவுக்கு போட்டிருக்கேன் புளி. இது வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்துக்கணும். லேசாக செக லேசாக ப்ரௌன் ஆகிற இதுக்கு வறுத்துக்கணும். வறுத்துட்டு ஆற வச்சு பொடி பண்ணும்போது மஞ்சத்தூளும் கொஞ்சம் பெருங்காயமும் போட்டு பொடி பண்ணிக்கணும். கல் உப்பு இருந்தால் ஒரு அரை டீஸ்பூன் கல் உப்பு போட்டு பொடி பண்ணலாம். அப்படி வேண்டான்றவங்க அதை அவாய்ட் பண்ணிடுவோம். ஏன்னா அதில் போட்டு வறுத்துட்டோம்னா ரசத்துக்கு கரெக்டாக போடணும். அதனால் வந்து நீங்கள் வேணுன்றவங்க போட்டுக்கோங்க, வேண்டாதவங்க வேண்டான்னு நினைக்கிறவங்க உப்பை வந்து அவாய்ட் பண்ணிடலாம். மஞ்சத்தூளும் பெருங்காயம் மட்டும் அரைக்கும்போது போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், லேசாக இந்த மாதிரி சிவந்து வந்து வருது பாருங்கள். இதுதான் வந்து பதம். கருவேப்பிலெல்லாம் கருவேப்பிலை அப்புறம் இந்த காஞ்ச மிளகாலாம் நல்லா மொறு மொறுன்னு ஆகணும். இதை இன்ஸ்டண்ட்டாக வந்து அவசரமாக பண்ணுறேன். தனித்தனியாக வறுத்தும் போடலாம். தனித்தனியாக வறுத்து போடுறதுனால போடுங்க. இது நான் கொஞ்சம் தான் பண்ணுறேன். அதனால் வந்து நான் எப்போவுமே வந்து கொஞ்சமாக தான் பண்ணி வச்சுப்பேன். அப்போ தான் வந்து அதோட ஸ்மெல்லு வந்து தீ தீர்ற வரைக்கும் நல்லாயிருக்கும் ரசத்துக்கு. இப்போ இது செவந்துருச்சு, ஆற வச்சுட்டு ஆற வச்சிட வேண்டியதுதான். இப்போ இதுக்கு கூட ஆற வச்சுட்டு பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. ம மஞ்சத்தூளும் கொஞ்சம் பெருங்காயமும் போட்டு பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் வந்து இன்ஸ்டன்ட்டு ரசப்பொடி, பேச்சுலர்ஸ் ரசப்பொடின்னு சொல்லலாம் அதுக்கு. நல்லா இது வந்து எப்படி செய்யும்போது நான் எப்படி செய்கிறேன்னு காட்டுறேன்.
நுர கட்டி வந்திருக்கு பாருங்கள். இதை நிறுத்திட வேண்டியது தான். கூட அது ஏற்கனவே நம்ம வறுத்த பொடி தான் அது. அதனால் எதுவும் நம்ம இது பண்ண வேண்டியதில்லை. இப்போ வந்து இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துட வேண்டியது தான். எண்ணெய் காஞ்சிடுச்சு. என்கிட்ட கடுகு தீர்ந்து போச்சு, அதனால் நான் வெந்தயம் கொஞ்சோண்டு போட்டு தாளிக்கிறேன். நீங்கள் கடுகு ஒரு ஹாஃப் டீஸ்பூனு, வெந்தயம் வந்து சும்மா கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் போட்டு தாளித்து அதில் கொட்டிட வேண்டியது தான். இன்ஸ்டன்ட் இன்ஸ்டன்ட் ரசம் ரெடி. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு அவ்வளோதான், ரசம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், சூப்பராக. இது வந்து தண்ணியில் நீங்கள் தக்காளியை கரைச்சிட்டு கூட வைக்கலாம். தக்காளியை நல்லா கரைச்சிட்டு தாளிச்சிட்டு ரசமும் வைக்கலாம். இல்லை கடைசியாக தாளிக்கிறதுனால இந்த மாதிரி தாளிச்சிக்கலாம், கடுகும் இதுவும் போட்டு. அப்புறம் வந்து கொஞ்சமாக கொஞ்சமாக நெய் விட்டிங்கன்னா அவ்வளோதான், ரசம் சூப்பரான ரசம் ரெடி. Instant rasam. நீங்கள் வந்து எதுவுமே கஷ்டப்படாமல் ரசம் வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.